வணக்கம். பெரும்பான்மையான மக்கள் வலது கை பழக்கமுடையவங்களாக தான் இருக்கிறோம். ஏன்னா மனித மூளையின் அமைப்பும் மரபியல் காரணிகளும் நரம்பியல் பரிணாம காரணிகளும் இதற்கு காரணங்களாக இருக்குது. ஆனால் எப்பொழுதும் இல்லாவிட்டாலும் கூட அவ்வப்போது இடது கையை பயன்படுத்தினாலே நம்மளால் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை பெற முடியும். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மூளை வளர்ச்சி. மனிதனின் மூளை இரண்டு அலை அரைக்கோளங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றும் வெவ்வேறு செயல்பாடுகளுக்கு காரணமாக இருக்குது. பெரும்பாலான நபர்களுக்கு பார்த்திங்கன்னா மொழி மற்றும் சிறந்த மோட்டார் திறன்கள் இடது அரைக்கோளத்தில் நிர்வகிக்கப்படுது. இது உடம்பின் வலது பாகத்தை கட்டுப்படுத்துது. இடது கையை ஈடுபடுத்துவது மூளையின் வலது அரைக்கோளத்தை தூண்டும். இது பெரும்பாலும் படைப்பாற்றல் மற்றும் இடம் சார்ந்த விழிப்புணர்வுடன் தொடர்புடையது. இந்த தூண்டுதல் மேம்படுறதுக்கு நம்ம கண்டிப்பாக இடது கையை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அறிவாற்றல் செயல்பாடுகளுக்கு இது வழிவகுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான ஒருங்கிணைப்பு. இடது கையை அவ்வப்போது பயன்படுத்துறது கண் கை ஒருங்கிணைப்பு மற்றும் சிறந்த உடல் இயக்க திறன்களை மேம்படுத்த முடியும். விளையாட்டு முதல் இசைக்கருவிகள் வாசிப்பது வரை பல்வேறு செயல்பாடுகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சமமான உடல் அழுத்தம். பலரும் வலது கையை அதிகமாக பயன்படுத்துகிறோம். இது தசைநாண் அலர்ஜி, கார்பல டன்னல் சிண்ட்ரோம் போன்ற அதிகப்படியான காயங்களுக்கு வழிவகுக்கும். மாற்று உபயோகமாக இடது கையை பயன்படுத்தும் போது உடல் அழுத்தத்தை சமமாக விநியோகிக்க உதவும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாதகமான செயல்பாடுகள். அதாவது இடது கையை மிகவும் எளிதாக பயன்படுத்துறதுக்கு ஒருவர் தன்னை பயிற்றுவிச்சுக்கணும். இதனால் விளையாட்டு மற்றும் இசைக்கருவிகள் உள் வாசிக்கிறது உள்ளிட்ட பயல் பல செயல்பாடுகளில் நம்ம சாதகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஸ்ட்ரோக் வர்றதுக்கான அபாயம் மிகவும் குறைவு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வலதுபுறம் செய்யப்படுற பணிகளுக்கு இடது கையை பயன்படுத்துவது கொஞ்சம் சவாலாக இருக்கும். ஆனாலும் அது சமயத்தில் சிக்கலை தீர்க்கும் திறன் மற்றும் தகவமைப்பு திறனை மேம்படுத்துது. இடது கையை அவ்வப்போது பயன்படுத்துறது நியூரோ பிளாஸ்டிஸ் பிளாஸ்டிசிட்டியை மேம்படுத்தும். இது புதிய நரம்பியல் இணைப்புகளை உருவாக்குவதன் மூலம் தன்னை மறுசீரமைக்கும் மூளையின் திறன் ஆகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இடது கையை அவ்வளவாக நம்ம பயன்படுத்த மாட்டோம். எப்போதாவது அதை நம்ம பயன்படுத்தும் போது செய்யும் வேலையை நினைவாற்றலோடு கவனத்தோடு செய்வோம். அதனால் நம்மளோட நினைவாற்றலை அதிகரிக்க முடியும். சில ஆய்வுகள் ஆதிக்கம் செலுத்தாத கையை பயன்படுத்துவது படைப்பாற்றல் தொடர்பான மூளையின் வெவ்வேறு பகுதிகளை செயல்படுத்துறதுல கண்டுபிடிச்சிருக்காங்க. புதிய யோசனைகள் மற்றும் அணுகுமுறைகளை வளர்க்கும் வளர்க்கும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இடது கை பழக்கம் இருக்கிறவங்க, அதாவது அவர்களுக்கு ஆதிக்கம் செலுத்தும் கையாக இடது கை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்கள வந்து கண்டிப்பாக வலது கையை அப்பப்போ பயன்படுத்தணும். அப்போது அவங்களுக்கு வலது கைக்கான இப்போ இந்த நான் சொன்ன எல்லா நன்மைகளும் வலது கையை பயன்படுத்தும் போது கிடைக்கும். நம்ம நிறைய வேலைகள் வந்து இடது கையை பயன்படுத்தி செய்கிறோம். வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம வலது கையை, எந்த கை பழக்கம் இருந்தாலும் சரி, அதுக்கு ஆப்போசிட் கை உபயோகித்து சில வேலைகளை பண்ணும்போது நம்மளோட மூளையோட செயல்பாடுகள் ரொம்பவுமே சிறப்பானதாக இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.